பொன்னேரி அருகே ஆரம்பாக்கம் பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் மதியழகன். இவருடைய மனைவிதான் லதா, வயது 45. இந்த தம்பதிகளுக்கு சௌமியா என்ற 25 வயது மகளும் மணிகண்டன் என்ற 20 வயது மகனும் உள்ளனர். இதற்கிடையே லதா தன்னுடைய தம்பியான விவேக்குக்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய மகளான சௌமியாவை திருமணம் செய்து வைத்துள்ளார். எனினும் இதுவரை சௌமியாவுக்கு குழந்தை இல்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பொன்னேரி அருகே பள்ளம் பகுதியில் சௌமியாவும் அவரது கணவரான விவேக்கும் குடியேறியுள்ளனர். பொன்னேரி ஹரிஹரன் பஜாரில் உள்ள ஒரு துணிக்கடையில் சௌமியா வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது துணிக்கடையில் வேலை பார்த்த கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மணி, வயது 30 என்ற வாலிபருடன் அவருக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கள்ளக்காதலன் மணியுடன் சௌமியா ஓடிவிட்டார். இது குறித்த தகவல் அறிந்ததும் விவேக்கின் மாமியாரும் அக்காவுமான லதா கண்டுகொள்ளாமல் இருந்துள்ளார். எனினும் தனது மனைவியான சௌமியாவை கடந்த ஒரு வாரமாக காணாமல் போனதால் அவரை பல்வேறு இடங்களிலும் விவேக் தேடி பார்த்துள்ளார். எனினும் அவர் கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் நேற்றிரவு விவேக் தனது மாமியார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு மாமியாரான லதா தனது மனைவியான சௌமியாவுடன் செல்போனில் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருப்பது விவேக்குக்கு தெரியவந்தது. இது குறித்து மாமியாரான லதாவிடம் விவேக் கேட்டதற்கு இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியது. இதில் ஆத்திரமடைந்த விவேக் தனது இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மாமியாரான லதாவை சரமாரியாக குத்தியுள்ளார். மாமியாரான லதாவின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்துள்ளனர். இதனை பார்த்ததும் மருமகனான விவேக் தப்பி ஓடிவிட்டார். பின்னர் படுகாயமடைந்த லதாவை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் வரும் வழியிலேயே லதா இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் பொன்னேரி போலீசார் விசாரித்து வந்தனர். அங்கு லதாவின் சடலத்தை கைப்பற்றி அதே மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து பொன்னேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து மாமியாரை குத்தி படுகொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த மருமகனான விவேக் குறித்து தீவிரமாக விசாரித்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு தனது வீட்டுக்குள் பதுங்கியிருந்த மருமகனான விவேக்கை கைது செய்து தீவிரமாக தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனால் அங்கு தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது.